வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் இந்த 10 மாடு போட்டதில் எல்லாமே கொடுத்து பிடிச்சிட்டாச்சு, ஏற்றியாச்சு. ஏற்றாத மாடும் இருக்குது, எல்லாம் ஏற்றிக்குவாங்க. இது எப்படிங்கன்னா ஒரு சின்ன தகவலுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். என்னங்கன்னா இப்போ வாய்ஸ் கொடுக்குறேன். எப்படி வாய்ஸுங்கன்னா, வாங்கிட்டு போனவங்க எப்படி இதுக்கு தீனி போட்டு பால் உற்பத்தியை அதிகரிக்கிறது இந்த மாடுகளுக்கு அப்படின்னு நான் கரெக்டாக சொல்கிறேன். அதை வாங்கிட்டு போன நபர்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. அதனால் பால் உற்பத்தி அதிகரிக்க எப்படி என்னங்கிறத பார்த்து தயவு செய்து கடைப்பிடிங்க. இந்த மாடுகளுக்கு மட்டும் எப்பவுமே சொல்கிறேன், கன்று சென மாடுன்னு வாங்கிட்டு போகிறது 8 மாதம் 9 மாதத்துலேருந்தே நீங்கள் மாட்டு தீவனத்தை சுத்தமாக நிப்பாட்டிடுங்க. மடியே வைக்காத அளவுக்கு. இதெல்லாம் நேர சனைன்னு ஓட்டுருந்தது. மடி வைக்காத அளவுக்கு மாட்டு தீவனமே போடக்கூடாது. பருத்தி கொட்டை சம்மந்தப்பட்டது எல்லாமே கொடுக்கலாம். பருத்தி புண்ணாக்கு ஃபஸ்ட்டு இடம் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டை ஒரு காக்கில், அது மத்தியான நேரத்தில் தண்ணி கட்டினதுக்கு பின்னாடி வைக்கணும். நல்லா வயிறு நிறைய செனைகளுக்கு பருத்தி கொட்டைன்னு மட்டும் எட்டரை புடிச்ச மாதிரி ஆக்கி ஒரு 1/4 கிலோலேருந்து அரை கிலோ அந்த மாதிரி கொடுக்கலாம். மாடு வந்து கை கால் விரசு, கன்று போடுறதுக்கு ஊக்கம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் அதே மாடு தீவனம் போட்டோம்னா மடி சொரப்பு வந்து பிஞ்சொரப்பு மிஞ்சொரப்பு அதிகமாகி காய்ச்சல் வர்ற மாதிரி ஆயிக்கி. அதனால் மாட்டு தீவனம் எக்காரணத்தை கொண்டு கன்று போட்டு அங்கிட்டு 4 நாளைக்கு வேண்டாம். கன்று போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு கண்டிப்பாக மாட்டு தீவனம் போட வேண்டாம். இது உங்கள் மாட்டுக்காக இருந்தாலும் கடைப்பிடிச்சி பாருங்கள். நான் செய்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு ஐடியானா செய்யலாம், இல்லைன்னு கேட்க வேண்டியது இல்லைனாலும் விட்டுறலாம். இதெல்லாம் அனுபவபூர்வமாக மாடு வளர்ப்பில் அனுபவபூர்வமாக என்னென்னுங்கிறத அடி வரைக்கும் அலாசி பார்த்து ஃபைனான்ஸ் 50,000 ரூபாய்க்கு வாங்கினோம்னா அதுக்கு 2,500 ரூபா போக 47,500 வேல் கொடுத்தா அதுக்கு ஒரு மாடு வாங்கி அதில் 10 காசு நிற்கிறது எப்படி அப்படின்னு வழிவகுத்து அதை மாதிரி பண்ண அனுபவத்தில் சொல்கிறது. அதனால் கேட்டு உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நன்மையாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கைக்கற மாட்டுக்கு எக்காந்து கொண்டு பருத்தி கொட்டையோ பருத்தி கொட்டை சம்மந்தப்பட்ட பருத்தி கொட்டை அரைச்சதோ போட்டிங்கன்னா வர்ற பால் வற்றி போகும். இது கேரண்டி. கைக்கற மாட்டுக்கு மட்டும் பருத்தி கொட்டையை நீங்கள் அப்படியே வைக்கக்கூடாது. ஒன்று அரைச்சி ஒவ்வொருத்தர் தூளாக போடுவாங்க, போடவே கூடாது. இளங்கன்னுலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். எப்படின்னா கன்று போட்டு 3ஆம் நாள்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பருத்தி கொட்டையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு கிளாஸாக பால் பட்டை கலப்பு. ஆனால் கை கறவைக்கு பருத்தி கொட்டை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த மாட்டுகளுக்கு எல்லா மாடுகளுக்குமே கை கறவை கொடுத்தா இருக்கிற பால் வற்றி போகும். 2 லிட்டர் கறக்கிற மாடு மறானாலே தெரியல ரிசல்ட்டு ஒரே லிட்டர் ஆக்கி. ஏன்னா அது கண்டினியூவாக பாலை கொண்டாடாது கூட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாலையே சுத்தமாக வற்ற வச்சிரு. அப்புறம் அது பால் திரும்பறதுக்கு அது லேட்டாகி தான் அது ரெடியாகும். அது மொத்த கண்ணுக்கு வந்து அது ஆகாது.
முத்தக்கண்ணுக்கு எக்காந்து கொண்டு பருத்தி கொட்டையோ பருத்தி கொட்டை அரைச்சதோ கொடுக்கவே கூடாது. என்ன பண்ணுறீங்கன்னா பருத்தி புண்ணாக்கு இருக்குது, அந்த புண்ணாக்கு வாங்கி போட்டோம்னா மாடும் நல்லா இருக்கும், பாலும் அதிகரிக்கும், அது பிரச்சனையே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த இளஞ்சன மாடு வாங்கிட்டு போகிறோமில்லங்க, உடனே பால் ஏற்றுவோம்னு நினச்சிக்கிட்டு மாவு சம்மந்தப்பட்டது, மாவுனா அரிசி மாவு, மக்காச்சோள மாவு, மாவு சம்மந்தப்பட்டதே டாக்டருக்கு சுத்தமாக வேண்டாமுங்கிறாங்க. நம்ம பால் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா அப்படி மாவு சம்மந்தப்பட்டது கொடுக்கவே கூடாது. நம்ம அந்த பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அரிசி மாவு நான் போடுறேன், நான் வந்து போடுங்கன்னு சொல்லக்கூடாது. ஒரு கை அரிசி மாவு, அரை கிலோ பருத்தி புண்ணாக்கு, முக்கால் கிலோ மாட்டு தீவனம், இது போட்டு பாருங்கள். இந்த மாடு கைக்கு அப்படியே ஹெவியாக ஒரு நாள் ரெண்டு நாள் பால் கம்மியாக ஃபுல்லாக பால் பிடிச்சிரும். இங்கே வாங்கி கொண்டு கட்டிட்டு கொடுத்த மகராசனையும் வாங்கின மகராசனையும் கொண்டாந்து வெட்ட மகராசனையும் பேசிகிட்டே இருந்தோம்னா மாடு பாலே கூடாது. நம்ம பொருளுன்னு நினச்சி பாருங்கள். கன்று போட்டுருச்சுன்னா எக்காந்து கொண்டு 3 நாள் 4 நாள் கீரி பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு அதுலேருந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா கண்டினியூவாக மாத்திரை கொடுத்து பாருங்கள், உனியும் பிடிக்காது. நம்ம போடுற தீவனம் அப்படியே பாலுக்கு ஏஞ்சாகி வந்துக்கிட்டே இருக்கும். இது மெயினாக வந்து இதை கடைப்பிடிச்சிக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாடுகளுக்கு அரைக்கிலோ பருத்தி விதை, அரைக்கிலோ பருத்தி புண்ணாக்கு, சாரி பருத்தி புண்ணாக்கு சொல்கிறேன், அரைக்கிலோ பருத்தி புண்ணாக்கு, கையில் ஒரு கை மாவு, ஒரு கைனா நல்லா ஒரு 2 கையிலையும் போட்டோம்னா அரை கிலோ முக்கால் கிலோ ஓடியாந்துரு. உங்கள் கையில் ஒரு கையில் நிறையா அள்ளி ஒரு கை மாவு, 2 சோத்துப்பு, அது ஏன்னா தண்ணி மாறுறதுக்கு குடிக்கிறதுக்கு. இந்த மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ பருத்தி புண்ணாக்கு வரைக்கும் போடலாம். போட்டோம்னாலும் எதுவும் பண்ணாது. ஊற வச்சு அதை 2 நேரமாக கூட கொடுத்துக்கலாம். நேராக அரைக்கலாம் போட்டு கட்டிட்டோம்னா இடையில எந்த தீவனம் தேவையில்லை. பருத்தி புண்ணாக்கு ஒன்று மட்டும் அவ்வளோ ஒரு பவர். அதில் இப்போ குறிப்பாக வந்து அன்னக்கிளி புண்ணாக்கெல்லாம் நான் போட்டதுனாலங்க பால் உற்பத்தி அதிகம் செம்மையாக இருக்குது. பால் நல்ல ரேட்டு வேறு, பால் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, பால் மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் கை கறவைகளுக்கு பருத்தி புண்ணாக்கு இந்த மாடுகளுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போட்டு பாருங்கள், செய்க்கும். இப்படி பெருமாடுக்கெல்லாம் முக்கால் கிலோ பருத்தி புண்ணாக்கு போடணும். ஒரு நாளைக்கு 1 கிலோ வரைக்கும் போடலாம். காலையில் அரைக்கலாம், சாயங்காலம் அரைக்கலாம் போடலாம். அளவே மாட்டை பொறுத்தாலும் 1.5 கிலோ 2 கிலோ போட்டால் போடலாம். செலவை குறைக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ஊற வச்சு அது கூட உங்கள் கையில் ஒரு கை அரிசி மாவு, அது கூட 1 கிலோ மாட்டு தீவனத்துலேருந்து 1.5 கிலோ மாட்டு தீவனம் வரைக்கும் போடலாம். ஒரு நேரம் நான் சொல்கிறது. அப்படி போட்டு பிரித்து கட்டி பாருங்கள். கறவை ஜல் ஜல் ஜல்னு கூட வந்து கொஞ்சம் தாதுப்பு வந்து சேர்த்திக்க வேணும். பால் உற்பத்தியை அதிகரிக்க இது மிகவும் முக்கியம். நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு இது கண்டினியூவாக வந்து உங்களுக்கு ஒரே வாரத்தில் தெரியாது இதோட பலன். ஒரு மூட்டை ஒரு மாடு ஒன்று அப்படி வச்சுக்கோங்க, அரை கிலோ பிரித்து போட்டோம்னா எத்தனை நாள் வருதுன்னு கணக்கு பாருங்கள். 70 கிலோ மூட்டை அன்னக்கிளியெல்லாம் 70 கிலோமா 60 கிலோன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை பிரித்து போட்டோம்னா 2 மாதத்துக்கு அந்த மாதிரி ஆவரேஜ் கொடுக்கும். பெரிய மாடுகளாக இருந்தால் ஒவ்வொரு கிலோமாக போட்டோம்னா 60 நாளைக்கு வந்துடுது. அந்த 60 நாளுக்கு அடுத்து ரெண்டாவது மூட்டை நீங்கள் எடுக்கையில் பார்த்தீங்கன்னா மாடே உங்களுக்கு அடையாளம் தெரியாது. இத்தனி பக்குவம் சொல்லிட்டு இந்த மாடுகள்லாம் ஏன் இழைச்சிருக்குதுன்னா அது காரணம் வந்து தீவனமே இல்லாத பக்கம் பெரிய பெரிய பண்ணையாக ஆள் வச்சு ரன் பண்ணுறது. மெயினாக நீங்கள் புரிஞ்சுக்குங்க, ஆள் வச்சு ரன் பண்ணுறதுனாவே அதுக்காக எல்லா வேலையும் மாட்டுக்காரரே பார்த்துட்டு பண்ண முடியாது. ஆள் வச்சுக்கிட்டு பண்ணுறதுனா எப்படின்னா தோட்டத்தோட ஓனரே இருக்க மாட்டார், எல்லாமே வந்து அந்த ஆளே தான் பார்ப்பார். தீவனம் போடுறது, தண்ணி காட்டுறது, வெயிலில் பிடிச்சி காட்டுறது, நெகிழ காட்டுறது, சாலைக்குள்ளையே இருக்குது, செலவு கணக்கு மட்டும்தான் எழுதி வைக்க முடியும். ஆனால் அதே போல் பொருள் போட்டவன் கையிலிருந்து காசு போட்டு மாடு வாங்கி கட்டினவங்களாக இருந்ததுன்னா என்ன அருமைங்கிறத கூட அவங்க சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் 24 மணி நேரம் ஒரு ஆளை நம்பியே போட்டோம்னா மாடு ஒன்று மட்டும் தொழில் செய்க்காது. கணக்கு வேணுன்னா குவாலிட்டியோட மாட்டுகளை காட்டி காட்டலாமே தவிர அதுலேருந்து 10 இன்கமிங் நம்மளுக்கு வராது. 10 மாடு வச்சுருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த கைக்கரை போதும். 10 மாடு வச்சுருந்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா மாதம் நம்மளுக்கு ஒரு 50 ரூபாயாட்டம் மிச்சமாகும். கைக்கறவையிலேயே நான் சொல்கிறேன், 50,000 சூரம் மிச்சமாகும். 10 மாட்டுக்கு, மாட்டுக்கு 5000. நான் சொல்கிறது எல்லாம் க்ளோஸ் ஆகி செலவு கணக்கே பூரா க்ளோஸ் ஆகி மாட்டுக்கு 5000 கிடைக்கல, 10 மாட்டுக்கு நம்மளுக்கு 50,000 வந்து ஈஸியாக தாராளமாக கிடைக்கும். அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி இடையில ஒரு நேரம் தீவனம், நைட்டு தீவனம் நீங்கள் சவரிப்பட்டால் போடலாம், இல்லாட்டி போடாமல் விடலாம். இந்த மாட்டுக்கெல்லாம் கரெக்டாக 3/4 கிலோ புண்ணாக்கு, அரை கிலோலேருந்து 3/4 கிலோ உங்கள் வசதி பொறுத்து போடுங்க. பருத்தி புண்ணாக்கு 3/4 கிலோ, ஒரு கையில் அரிசி மாவு ஒரு கை. இதெல்லாம் செனையாக வரைக்கும், செனையாயிருச்சுன்னா அரிசி மாவில் தொடவே கூடாது. இப்போ அளவுக்கு பார்த்தீங்கன்னா கறவைக்கு மட்டுமே நான் சொல்கிறேன், ஒரு கிலோ அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு, சோத்துப்பு அந்த மாதிரி போட்டு ரன் பண்ணி பாருங்கள். சூப்பராக பண்ண சக்ஸஸ் ஆகும், பால் உற்பத்தி அதிகரிக்கும். இப்போ இந்த காலத்தில் வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா வெயிலையே கட்டக்கூடாது. 1 மணி நேரத்தை வெயில் தாங்கக்கூடிய சக்தியிலே இப்போ வெயில் அடிக்கிறது இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா மாடு கிறங்கி போகும். சாயங்கால டைமே பார்த்திங்கன்னா ஒரு சிலர் எங்கள் ஏரியாவில் 3 மணி ஆச்சுன்னா இன்னும் எந்த வெயிலும் பிடிச்சி காட்டில் கட்டிடுவாங்க. அப்படி வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு 5 மணி இல்லாமல் மாடே வெளியே வரக்கூடாது. அது வதியாகவே இருந்துட்டாலும் உள்ளே நீட்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. பால் உற்பத்தி வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். Radhakrishnan Farms-ஐ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த மாடுகளுக்கு மட்டும் நான் வாங்கிட்டு போன ஆளுகளுக்கு சொல்கிறேன், உங்கள் மாடுகளை இது செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தீவனம் எளிமையான முறையில் கிடச்சிருக்குது, அதே வாங்கி போடுங்க. சைலேஜ் வந்து சூப்பராக இருக்குது, அது எந்த குறைபாடுமே இருக்காது மாடுகளுக்கு. அதை ஒரு நேரம் வாங்கி அது கொஞ்சம் கொடுங்க. அது குடுக்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அப்புறம் மற்ற தீவனங்கள்லாம் இப்போ நான் வீடியோ விளம்பரமெல்லாம் போடுறேன், அதுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கி போடலாம். நம்ம ஒரு 10 மூட்டை 5 மூட்டை எடுத்து ஓசை போடுறதில்ல, கொஞ்சம் ஒரு மூட்டை எடுத்தோ ஒரு அரை மூட்டை எடுத்தோ முதல் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், அதுக்கப்புறம் கொடுங்க. இந்த வீடியோவெல்லாம் நான் ஷார்ட் வீடியோ போட்டுக்கிறேன், கண்ணு மாட்டு வீடியோவெல்லாம் எப்படிங்கன்னா கன்று போட்ட மாடுகளுக்கு என்னென்ன பண்ண வேண்டும் அப்படின்னு தெளிவாக நான் சின்ன சின்ன ஷார்ட் வீடியோ எடுத்து உங்களுக்கு தெளிவாக, ஏன்னா முழு வீடியோ பார்க்க மாட்டாங்க. இடையிலையெல்லாம் நிறையா வீடியோவிலையெல்லாம் பாடினேன், அதை பற்றி யாருமே சொல்கிறதில்ல. ஏன்னா அப்போவே கண்டுக்கிட்டேன் வீடியோ வந்து முழுசாக அவங்க பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு. நீங்கள் மாட்டை கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்தி நல்லா இருங்கள். Radhakrishnan Farms தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப்.